Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி வந்துட்டு தங்கம் மற்றும் வெள்ளி வந்துட்டு புதிய உச்சத்தை வந்து வச்சிருக்குங்க. கோல்டு மற்றும் சில்வர் வந்துட்டு ஆல் டைம் ஹை, எதிர்பார்க்காத அளவுக்கு உச்சத்தை வந்து வச்சிருக்கு. நம்ம 70 ரூபா பார்த்தோம், ஆனால் 90 ரூபா வந்து கோல்டு வந்து ஏறி இருக்கு. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் வந்துட்டு 10,240 ரூபா அப்படிங்கிற புதிய உச்சத்தை வந்து எட்டியிருக்கு. இதுவே 24 கேரட் பியூர் கோல்டு வந்துட்டு 11,171 ரூபா அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்தை வந்து கோல்டு வந்து வச்சிருக்காங்க. அடுத்தது 18 கேரட் வந்துட்டு 8,700 சொச்ச ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. கோல்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஏற்றமாக தான் இருக்குது. அடுத்து சில்வரோட ப்ரைஸில் 2 ரூபா எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாதிரி 2 ரூபா ஏறிச்சு, 3 ரூபா ஏறுமான்னு தெரியலன்னா, ஆனால் 2 ரூபா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 142 அப்படிங்கிற புதிய உச்சத்தை வந்துட்டு சில்வரும் வந்து வச்சிருக்குங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வீக் ஆகிட்டு இருக்கு. எக்ஸ்ட்ரா வந்து கோல்டோட சில்வரோட யூஎஸ் டாலர்ஸ்லேயும் வந்து ஏற்றம் இருக்கிறதுனால வந்து ஏற்றம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இது வந்து இப்போ வந்து இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது வந்துட்டு நமக்கு வந்துட்டு நேற்று வந்துட்டு என் ஃப்ரெண்டு கேட்டிருந்தான், நான் இங்கே வந்து வாங்கட்டுமா, முந்தா நேற்று இந்த 10,150 வாங்கட்டுமா அப்படின்னா, சரியா வாங்கடா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து என்ன சொன்னான்னா, நான் அதை கொண்டு போய் அடமானம் வச்சு அதிலேருந்து நான் எடுத்து வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். எனக்கு வந்துட்டு 10% ரிட்டர்ன் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். சரிடா எல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் வாங்கி அதை வந்து அடமானம் வச்சானா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்துட்டு ஒரு 2 நாளில் வந்துட்டு கிட்டத்தட்ட 9%, 1% நியர் மோஸ்ட் வந்து ரிட்டர்ன் வந்து கொடுத்துருச்சு. இதுதான் கோல்டு வந்து பொக்கி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தொடர்ந்து ஏறுமா இல்லை கொஞ்சம் இறக்கம் வந்துட்டு அதுக்கப்புறம் ஏறுமா, ஏற தான் போகுது. ஆனால் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மார்க்கெட் வந்து நமக்கு இது பண்ணும். இதுக்கு தான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்துட்டு அந்த 150 ரூபாயில நீங்கள் 50% வாங்கியிருந்தீங்கன்னா திரும்பி ஒரு 50% வந்து மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. நீங்கள் வாங்கின காசில் வச்சிருந்த காசில் 50% மேலே போயிட்டு இருக்கு. கீழே வந்ததுன்னா திரும்பி வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட கோல்டு வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட சோர்ஸ் இருக்கும். அதுக்கு தான் வந்து 50-50% வாங்க சொன்னேன். அவன் வந்து என்ன சொன்னான்னா, நான் வாங்கிக்கிறேன், ஃபுல்லாகவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டான். இதுதான் இப்போக்கி நான் அப்டேட்டு. இன்றைக்கி கோல்டு வந்துட்டு புதிய உச்சமான 10,240 அப்படிங்கிற புதிய உச்சம். சில்வர் வந்துட்டு 142 ரூபா. லைஃப் டைமில் 142 ரூபா இப்போ பார்த்துருக்கோம். அடுத்து வந்து 200 ரூபா வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பார்க்கலாம், நம்ம லைஃப் டைமில் 200 ரூபா பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2005, 6, 10 அந்த ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா அந்த ரேஞ்சு, 15 ரூபா அது மாதிரி தான் இருக்கும். 10க்கு இருக்காது. 2007, 2006லாம் பார்த்தீங்கன்னா 6 ரூபா 80 காசு, 7 ரூபா, 9 ரூபா, 10 ரூபாக்குள்ளே தான். அப் அண்ட் டவுனே 10 ரூபாக்குள்ளே தான் இருந்தது. இன்றைக்கெலாம் வந்து ரேட்டு பார்த்துங்க, சரிங்களா? இதுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.